கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கடைசி நாள், புதிய நாள். இந்த புதிய காலவேளை புதன்கிழமைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்கு. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். I will set him on high because has known my name. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கக்கூடிய ஆண்டவர். இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நம்முடைய ஆண்டவர் உயர்வின் பாதையிலே நம்மை நடத்துகிறவர். உயர்ந்த இடத்துல நம்மை வைத்து அழகு பார்க்கிற ஆண்டவர், நம்மை உயர்த்துகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நா பதினாலில், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். உதாரணத்துக்கு நான் விதமாக சொல்லுகிறேன், நாட்டில் சிறந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் எல்லாரையும் நாம் பெயர் சொல்லி அல்லாவிட்டால் முகம் பார்த்து அறிந்திருக்கிறோம், அவர்களை நமக்கு தெரியும். அந்த தலைவர்கள் மனுஷனாக இருக்கக்கூடிய தலைவர்களை, உயர்ந்தவர்கள், பெரியவர்கள் என்று சொல்லுகிறவர்களை நாம் அறிந்திருக்கிறபடினால், நாம் பார்த்திருக்கிறபடியால், முகமுகமாய் கண்டிருக்கிறபடினால் நம்முடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விடவில்லை. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ, நம்முடைய பொருளாதாரம் எதுவோ அதில் தான் இருக்கிறோமே தவிர எந்த விதத்திலும் முன்னுக்கு வருகிற அனுபவத்தில் நாம் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமத்தை அறிந்திருந்தால், இயேசுன்ற பேரை தெரிந்திருந்தாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதத்தில் வேதத்திலிருந்து சில வசனங்களை மாத்திரம் சொல்லுகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்றாம் வசனமும் பதினாறாம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். சத்துருக்களுக்கு நம்மை நீங்களாக்கி அவர்களுக்கு முன்பதாக நம்முடைய தலை உயர்த்துகிறவராகத்தான் ஆண்டவர் இருக்கிறார். உயர்வான இடத்திலே நம்மை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். Deliver me from my enemies, O God. Protect me from those who rise up against me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பதினாறாம் வசனம் சொல்கிறது, நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன்.
எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. I'll sing of your strength in the morning, I will sing of your love. For you are my fortress, my refuge in times of trouble. நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் உயர்த்துகிறவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை பாடும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, ஆண்டவரை அறிந்திருக்கிற நிமித்தமாக எல்லாம் ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யார் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். Whoever trust in the Lord is kept safe. ஆம் பிரியமானவர்களே, நம்மை உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால் கண்களை மூடி ஜெபித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலவேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை உயர்த்துகிறவர், எங்களை உயர்ந்த இடத்துல வைக்கிறவர், எங்களை மேன்மைப்படுத்துகிறவர், மேலான இடத்தில் எங்களை வைத்து சந்தோஷப்படுகிறவர், அழகு பார்க்கக்கூடிய ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை ஆரம்பித்தது போல் இருக்கிறது. இந்த வருடத்தினுடைய கடைசி நாள், இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாளுக்காக, பனிரெண்டாவது மாதத்தின் கடைசி நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஜீவன், சுக, பலன், சமாதானத்தை கொடுத்து அழிவுகள், ஆபத்துக்கள், விக்கினங்கள், நாசமோசங்கள் எல்லாவற்றுக்கும் விலக்கி மறைத்து கொண்டீரே. அதற்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து தேவ சமாதானம், உம்முடைய வழி நடத்தல், உம்முடைய பாதுகாப்பு இப்பொழுதும் எப்பொழுது சதா காலங்களிலும் உம்முடைய ஜனத்தோடு இருந்து புதிய ஆண்டை ஆசீர்வாதத்தோடு அடியெடுத்து வைப்பதற்கு கிருபை பாராட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை இன்னும் உயர்ந்த இடத்திலே, மேன்மையான இடத்திலே கொண்டு வந்து வைக்க நாங்கள் கெஞ்சுகிறோம். குறைகள், குற்றங்கள், தவறுகள், பலகீனங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து புதிய ஆண்டிற்குள்ளே ஆசீர்வாதத்தோடு அடியெடுத்து வைப்பதற்கு எங்கள் தேவனாய் கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய திருச்சபைக்கும் செல்லாதவர்களாக இருப்பீர்களேயானால் எங்களுடைய புது வருட ஆராதனை மர்சியாக் சர்ச் அதவத்தூர் என்கிற எங்களுடைய கிளை சபையில் வைத்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. கலந்து கொள்ளுங்கள். உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம்.
நீங்கள் கூகுள் மேப் பயன்படுத்துகிறது உண்டானால் மர்சியாக் சர்ச் அதவத்தூர் என்று சொல்லி போட்டால் அது உங்களை சரியான இடத்திற்கு கொண்டு வந்து விடும். ஒருவேளை வெளி தேசத்தில் வெளி மாநிலங்களில் இருப்பீர்களேயானால் எங்களுடைய ஆராதனை மர்சியாக் சர்ச் என்கிறதான எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக லைவ் சர்வீஸ் கடந்து வரும். பாருங்கள், எங்களோடு கூட இந்த ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வாழ்த்துகிறேன். Wish you a happy prosperous new year. Amen.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.